Three start.
வணக்கம் Anthonyin Alapparaigal.
என்ன பேசுற?
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அத்தை எங்கேருந்து தான் வரீங்க? முன்னாடி காடாக இருக்குனால கொஞ்சம் ஈராரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேயே போய் எங்கள் மாமா வந்து கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த என்ன கறி வாங்கிட்டு வந்தாங்கன்னு நானே இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளோ நேரம் சரி கோழிக்கறி தானே எடுத்து வச்சுட்டு சரி கொஞ்சம் அந்த வீட்டு வேலையெல்லாம் ஒடுக்கிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். பார்த்தா உள்ளே போகிறேன், சுமித்ரா ஆட்டுக்கறி சமைச்சிட்டியான்னு கேட்க, என்னது ஆட்டுக்கறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாயிட்டேன். ஏன்னா அந்த மாதிரி மட்டன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் மட்டன் எடுத்திருக்கேன்னு சொன்னாங்க.
ஏன்
இந்த ஆட்டுக்கறியை வச்சு நம்ம சூப்பராக இன்றைக்கி குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் மாமா வந்து சுக்கா பண்ணி கேட்டாங்க.
ஏன் கோழிக்கறி தான் சூப்பராக இருக்குமா?
நம்ம தான் எல்லா கறியுமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த ஆட்டுக்கறியை வச்சு ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன்னு சொன்னாங்க.
இதுல அப்பா வந்து
எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறியோட விலை கூட, ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வரும்.
அம்மா அம்மா
உங்கள் ஊர்லலாம் எவ்வளோன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிடுங்க.
அம்மா அப்பா அப்பா வந்து சிக்கன் சுக்கா வச்சு தர சொன்னாங்க.
இன்னைக்கு ம் ஆமாம், சிக்கன் சுக்கா இல்லை மட்டன் சுக்கா. ஒரு கிலோ கறியை வந்து சுக்காவும் ஒரு கிலோ கறியை வந்து மட்டன் குழம்பும் வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
தண்ணியை கலந்து தெளிப்பாங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம கறி எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கலாம்.
ஈரல் ரெண்டு பீஸ் வந்து.
எப்பயுமே ஜஸ்கிலீனு நம்மளுக்கு க கொழுப்பு அவ்வளோ வராதுல்ல, இந்த தடவை கொஞ்சம் கொழுப்பு கிடக்கு. இதைத்தான் எங்கள் தீயா பார்த்துட்டு இது என்னதுமா என்னதுமான்னு கேட்டுட்டு இருக்கு.
அம்மா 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 இந்த இதோட நாலு ஈரல் வந்துருச்சு.
டாக்கரினா ஆ ஆ ஆ ஆ நாலு ஈரலாமா? ஆட்டுக்கே ஒரு ஈரல் தாம்மா இருக்கும். இதுலேயும் ம்
அப்பா இது ஒண்ணு, இது ஒண்ணு, இது ஒண்ணு, இது ஒண்ணு, நாலு ஈரல்.
போய் கிளாஸே
அதை பாரு, சட்டை ஓட மாட்டேங்குது, சட்டியோட மழை வந்துட்டே.
ஏன் வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு
என்னதுமா
ஜாலி.
அந்த சதெல்லாம்?
சதை இல்லடி, அது கொழுப்பு.
எனக்கு கொழப்பு வாயில
கொழப்பு கொழப்பு.
கொழுப்பு இது இது அதே வெட்டுமே குடு.
கொழு கொழுப்பு தான் எனக்கு.
ஏன்
சத்தி
அம்மா கொழுப்பு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அழகா வெட்டி இருக்குத்தா ஆத்தாடி.
இது வருங்கால செப்பாங்க வாடுற அதை வீடியோ எடுங்க.
ஆமா,
இங்க இங்க எங்க இவி எப்படி வெட்டி இருக்குன்னு.
செவ்வாயிரு
இது செஃப் ஆயிடுறியா?
செவ்வாயிரு.
ஃபர்ஸ்ட் சட்டை ஓடுங்க, அதுக்கப்புறம் செஃப் ஆகலாம் போங்க.
அப்ப நானும் கட் பண்ணுவேன்.
நல்லதுதான் ஆம்பளை போய் வேலை பார்க்குறது. நீ எல்லா வேலையும் கத்துக்கிட்டே.
கட் பண்ணே விட முடியும்.
அதாண்டி நீ எல்லா வேலையும் கத்துக்கிட்டே.
அப்ப நான்
ஏன் துணி எடுத்துப்பா. குழம்புடி குழம்பும் சுக்கா நீள் நீளமா வெட்டிருக்கியா?
அப்படியா?
இப்படி இந்த இருக்கா? இது இப்படி இப்படி வெட்டுவோம்ல, இப்படி
ஆ வெட்டிடு.
வெட்டிருவியா?
ம்
இது மாதிரி வெட்டு, அதுலேயும் வச்சு வெட்டு. ம் அப்படி வெட்டக்கூடாது, நேரம் இங்கிட்டு வெட்டணும். கையெடுத்து கவி.
இது தலை
எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம் இது வெங்காயம் வெட்டுது, ஆனால் அழகா வெட்டுதுடா.
பாருங்க எங்க வீட்டு பிள்ளைகள.
கை கவனம் என்னம்மா.
சரி.
யார் அது பாட்டு போட்டு வச்சிருக்குது? வி நீவா ஆத்தாடியா அழகட்டுத்தா தங்க பிள்ளை, நீனும் தங்க பிள்ளை தான்.
அப்ப நான் மட்டும்
நீ பாத்திரம் விளக்கணுமா?
சுமித்ரா கறி ஆஞ்சிட்டா. சுமித்ரா கறி ஆஞ்சு நான் நல்லா சின்ன சின்ன பீஸ் போட்டு கொடுத்துட்டா கழுவ. ஏன்னா அங்கிட்டு தக்காளி வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும், அம்மாவும் பிள்ளையும். அதெல்லாம் நம்ம கறி கழுவிடுவோம். ஆ அப்படியே அப்படியே அலசி இப்படி போட்டுக்குருவோம். ஏன்னா கறியை வந்து ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா அலசி. இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சப்பொடி, உப்பு போட்டு போடு. ம்
I am sorry. போடவா?
கட்டி முடிச்சியாமா? எடுத்து போடுங்கத்தா. மெதுவா.
வெண்டைக்காய் உண்டு.
வெண்டைக்காய் போட்டுறாதீங்க, அப்புறம் வெண்டைக்காய் உனக்கு தந்துடுவேன்.
தா தா
ஆ சரியா? சரி, நாளைக்கு உனக்கு ஸ்கூலுக்கு வெண்டைக்காய் பொரியல் தான். காலையில் ஆறு மணிக்கு எழுந்துச்சு அம்மாவுக்கு வெண்டைக்காய் எடுத்து தந்துருக்கீங்கன்னா ஒரு தண்ணி கூட செத்து கிடந்து தண்ணி கூட வாத்து கொடுக்க மாட்டான் ஒரு நாள் கூட. ஆ அப்படின்னு சொல்லிட்டு போவான் தண்ணி வாத்து கேட்டோம்னா. ஆ போடு
கழுவி வச்ச கறி அப்படியே குக்கரில் எடுத்து போட்டுக்குவோம்.
அரைக்க போகிறோம்.
ஆமாம்,
ஐயோ கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
பெஸ்ட்டு.
சாரி சாரி
மஞ்சள் பொடியை களவாண்டு போயிட்டு. ஆ இல்லை, ஆ ஆ மஞ்சள் பொடியா,
மேலே கலாம் கொஞ்சம் மஞ்சப்பொடி, லைட்டாக உப்பு போடு.
கல்லுப்பு,
கல்லுப்பே
அப்படியே ஒரு செம்பு தண்ணி.
போதும் போதும் போதும்னு நினைக்கிறேன். நல்லா அப்படியே
குக்கரை தூக்கி அடுப்பில் வச்சுக்கிறோம்.
தீய கொஞ்சம் ஸ்லோவாகி ஏன்னா பிடிக்க மட்டும் தான் செய்யும். ஓகேவா?
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா கறி வந்து அந்த அடுப்பில் போட்டாச்சு. இதில் ஒரு ரெண்டு மூணு விசில் அடிச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு விசில் போடுவோன்னு போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சட்டி வச்சு சட்டி காஞ்சி எண்ணெய் சட்டி காஞ்சிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை வகை பட்டை வகைகள்.
பட்டை வகைகள். ம்
அதுக்கப்புறம் வெட்டி வச்ச வெங்காயம். இதில் குழம்புக்கும் சுக்காக்கும் ரெண்டுக்குமே எடுத்து வச்சிருக்கோம்.
ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதை தான் ஆ கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. எங்கள் ஊர் சைடெல்லாம் கருவேப்பிலை போடாமல் கருவேப்பிலை போட்டு தான் எல்லா குழம்புமே வைப்பாங்க. கறி குழம்புனாலும் கருவேப்பிலை போடுவாங்க.
வந்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி.
ஒரு கிலோ கறியை வாங்கி கொடுத்துட்டு பத்து நேரம் வருதுமா, ரெடி ஆகிட்டா ரெடி ஆகிட்டா.
ஒரு கிலோ கறி இல்லை, ரெண்டு கிலோ கறி.
ஒரு ரெண்டு கிலோ கறினால இருபது நேரம் வருவீங்களா அண்ணன் தம்பிங்க? ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதையும் போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கி கொஞ்சம் சிம்மில் வைப்போம். ஏன்னா அந்த கறி என்ன ஆச்சுன்னு பார்க்கணும்ல.
விசில வெளியே ஏற்றுட்டா. ம்
ம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குடா. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஆட்டுக்கறி குழம்பு பொடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி. இது இல்லாமல் குழம்பே இருக்காது. இந்த தண்ணி அப்படியே தனியாக இருத்து கொஞ்சம் மிளகு பொடி போட்டு கூட மிளகு பொடி போட்டோம்னா சூப் ரெடினா. தேங்காய் போட்டு
இது இந்த சூப்பில் இன்னும் கொஞ்சம் நல்லா நிறையா தண்ணி ஊற்றி அடுப்பில் விட்டா சூப்பு. இப்போ வந்து கறி சுக்காவுக்கு தனியாக, குழம்புக்கு.
எடு நீ எடுக்கிற கறியை போட்டாச்சு. நம்ம ஏற்கனவே கறியில் வந்து உப்பு போட்டு தான் அவிச்சோம். அதனால் கறிக்கு உப்பு போட தேவையில்லை. நம்ம குழம்புக்கு மட்டும் போட்டுக்கலாம். இந்த மசாலையோட கறி மிக்ஸ் ஆகிற வர ஒன்று சேர்ற வர கொஞ்ச நேரத்துக்கு அடுப்பில் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து கறியை அவிச்ச தண்ணி குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்காடா. அதை எப்படி வைக்கிறது? எனது அழுது புலம்பாத என் கண்கள் ஆறு கோலமாக மாறியது
ஆறு குளமாக மாறியதோ.
ஏனென்று கேள்.
சரியா?
ம் ம்
குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கிறலாம். உப்பு கொஞ்சம் குறைச்சியா போடுவோம். அதுக்கப்புறம் தேவையான போட்டுக்கிறலாம். ஆட்டுக்கறி குழம்பு வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. இந்த குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் தேங்காய் ஊற்றுவேன். அதனால தான் இவ்வளோ தண்ணி மாதிரி வச்சுருக்கேன். தேங்காய் ஊற்றும் போது அது கொஞ்சம் சரியாயிடும். அதுக்கப்புறம் வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு அதையும் போட்டுக்கிறலாம். வீட்டில் உள்ள
உருளைக்கிழ உருளைக்கிழங்கு வந்து எப்போவுமே குட்டி குட்டியாக வெட்டாதீங்க, கொஞ்சம்
குழம்பு நல்லா மண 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 கொதிச்சுட்டு இப்போவே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு ஸ்க்ரீனு.
எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்கிறேன்னு.
ஆ ரெண்டு பேரும் ஒன்றா அடி வாங்க போகிறோமோ? வாசனையே எனக்கு போகுது. நான் வெறிஞ்சரை கூட போட்டு கொடுத்துருவேன்.
நான் கறி குழம்புல கறியெல்லாம் எதிர்பார்க்க மாட்டேன், எனக்கு குழம்பு இருந்தாலும் போதும்.
நம்ம ரெண்டு பேரும் பெருங்குழம்பு தான் கிடைக்கும்.
குழம்பு நல்லா மலமாக கொதிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி தேங்காய் ஊற்றிக்கலாம். ரிங்கடிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து அந்த சின்ன அடுப்புக்கு மாற்றிட்டேன். இதில் வந்து சுக்கா வைக்க போகிறேன் நான். பொரிக்கும் சட்டி நல்லா சூடாயிருச்சு. சுக்காவுக்கு வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை ஊற்றலாம். அந்த புல்ல அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு மூணு பச்சை மிளகாய், தக்காளி அவிச்சு கறியை போட்டுக்கலாம்.
அப்படியே தண்ணியோடய
அப்படியே போட்டுக்கலாம். எப்பயும் கொஞ்சம் வதக்க தண்ணி ஊற்ற தான் செய்யணும். அது இதுலேயே இருக்குல்ல, போதும். அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு தான் அவிச்சோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொடியெல்லாம் சேர்க்கணும். கொஞ்சோண்டு மிளகா பொடி, கொஞ்சம் வந்து இது மிளகு பொடி, சீரக பொடி, கரம் மசாலா, மல்லித்தூள் போட்டுக்கலாம். அப்படியே இல்லை எப்படி மட்டன் சுக்கா ரெடி ஆயிருச்சு. அங்கிட்ட நம்மளுக்கு குழம்புமே ரெடி ஆயிருச்சு. மட்டன் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு கொஞ்சோண்டு மல்லி இலை தூவி அவ்வளோதான். குழம்பு வந்து ஃபினிஷ்ட் ஆகிட்டு. பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, மட்டன் சுக்கா இது ரெண்டுமே இப்போ ரெடி ஆயிருச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பார்த்துக்கிறீங்க, ஆளுக்கு முன்னாடி தலைவர் சோத்து போட்டு உட்காந்துட்டாப்புல. ஆ உன்னைய காட்டணும் தம்பி, உன்னைய பார்க்குறதுக்கு எல்லாரும் ஆவலாக இருக்காங்க. இப்போ காட்டணும் நீ இருக்கிறேன்னு. அவர் வீடியோ வர மாட்டார், தனியாக போய் சாப்பிட உட்காந்துருவாரு.
ஏன் ஏன்டா வீடியோ காமிச்ச என்ன?
அவருக்கு ஸ்பெஷல் சாப்பாடு மாமா தெரியாதா?
முத முதல்ல சின்ன பிள்ளைக்கு போடாது.
ஏ வெங்காயம் வெட்டி கொடுத்தவனுக்கு போ.
தட்டை கொண்டாங்க, தட்டு வாங்கி.
ஐயோ எவ்வளவு போதுமா?
யாருக்கு?
சுமித்ராவுக்கு சேர்த்தே போட்டான். நீ சாப்பிட்டு மிச்சம் வைப்பியான்.
எங்க ஆமா அவ்வளோத்தையும் சாப்பிட்ருவாங்க மாமா.
இல்ல சோறு போட்டு கொடுத்தா என்ன கொஞ்சமா கொடுக்குறீங்கன்னு.
ஏ நல்லா கறி பஞ்சு மாதிரி வந்திருக்கிய.
பயங்கரம் வேக வச்சிருக்கோம்.
பூ மாதிரி இருக்கப்பா.
ஆ பூமாரி இருக்கு, பூமாரி இருக்குன்னா அவ்வளோத்தையும் நீங்களே சாப்பிட்றாதீங்க.
பூமாரி பூமாரி பேமானி, நீ ஒரு முள்ள மாதிரி.
அம்மா ஒரு தட்டு எடுத்தாங்க.
நான் குழம்பு ஊற்று ஜஸ்கிரீனே. ஆமா குழம்பு ஊற்றிக்கிறீங்க.
பாவம் சொல்லினா வெடிச்சு வீங்கி போயிருக்கு.
ம் ரத்தம்டா, சரியான ரத்தம் காலையில்.
சு ஐயோ
கேளு.
சரியான கொழுப்பாடா இருக்கும் போலேடா.
கிடாக்கறி மாமா.
கொழுப்பு எனக்கு தந்தாங்க.
அப்படி
ஆ நல்லா கொட்டி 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 வீடு துடைக்கலன்னு எங்களை சொல்லிருங்கண்ணா.
சார்
ஆமா
சரி
நான் நான் கறி எடுத்துக்கிறேன்.
பிள்ளைக்கு ஊத்துங்க குழம்பு.
நான் கொஞ்சம் கறி எடுத்துக்கிறேன்.
பிள்ளைக்கு ஊத்துங்க. ஏய், தக்காளி வெங்காயம் வெட்டி கொடுத்த பிள்ளைக்கு குழம்பு ஊத்துறீங்களா இல்லையா?
இன்னைக்கு என்னன்னு தெரியல, இவன் மும்முரமா வீடியோக்கு வர்றப்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
என்னைய அள்ளி அள்ளி வச்ச மாதிரி இருந்துச்சு, வெறும் உருளைக்கிழங்கு இருக்கு.
நீ கொண்டா, நீ கொண்டா,
சரி
இன்னைக்கு தக்காளி வெங்காயம் இவிதான்.
ஏய் என்னடா இவிக்கு போயிட்டியா அவ்வளோ கறி?
போதும் போதும், அதுக்கு மேலே ஊத்தாதீங்க மாமா, ஊத்தாதீங்க ஊத்தாதீங்க.
கறி ஆட்டுக்கறியா தான் இருக்கு.
இருந்தா இருக்கும், கவலைப்படாதீங்க.
நாளைக்கு என்ன கறி? நாளைக்கு என்ன கறி?
நாளைக்கா இந்தாங்கண்ணா பண்ணி மேய்து மாமா எனக்கிட்ட.
நாளைக்கு வாங்குறது கறி என்ன? அது நீனே சாப்பிடு.
இல்லை.
லியோவுக்கு கடிவாட வந்துருச்சு கத்திட்டு.
என்ன தட்டு
கிட்டத்தட்ட மட்டன் சாப்பிட்டு ஒரு மாசம் இருக்குமா? இல்லை, ரொம்ப நாள்.
ரொம்ப நாள் ஆச்சு.
சுமித்ரா வைக்கிற அந்த மட்டன் சுக்காவுக்கு நாங்கள்லாம் அடிமைகள், சரியான அடிமைகள்.
ஆ
அவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
ஆமா, நீங்க கொழுந்தியாவை லைட்டா நீங்க
அது கொழுந்தையாக தான் மரல. அது எல்லா கணக்கு.
ம் சண்டேனால குடும்பத்தோட ஆட்டுக்கறி எடுத்து வறுக்குழம்பு வச்சு
ஆமாம், சண்டே கொஞ்சம் பொறுத்து சண்டே வருமான்னு தெரியல.
ம்
மட்டன் சுக்கா வச்சு
ஆனால் குழம்பு கறி குழம்புலையும் அருமையாக வந்திருக்கு, கிரேவிலையும் அருமையாக வந்திருக்கு.
எலும்பு முதற்கொண்டு நைஸாக இருக்குது. நல்ல செம டேஸ்ட்டு, செம சாப்பாடு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு திருப்தியான சாப்பாடு இன்னைக்கு.
அப்போ நேற்று சாப்பிட்டது முந்தானத்து சாப்பிட்டதெல்லாம்
அது வந்து திருப்தி இல்லாத சாப்பாடு.
எனக்கு தெரிஞ்சு எங்கள் மாமா அடுப்படிக்கு பக்கம் வந்ததில்லை. இன்னைக்கு மூணு வாட்டி ரெண்டு வாட்டி வந்துட்டு போனாங்க. குழம்பு ரெடி ஆகிட்டா, அவன் நாலு வாட்டி வந்தான் ரெடி ஆகிட்டான்னு.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
டாடா, பாய்.
பாய் சொல்லுங்க எல்லாரும். பாய்.